பிரபல நடிகையான சோஃபியா லியோன் அவர்கள் மர்மமான முறையில் அவங்களோட வீட்டில் இறந்திருந்த விஷயம் இப்போ எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இருபத்தி ஆறு வயதான சோஃபியா லியோன் அவர்கள் அடல்ட் ஃபிலிமில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் இவங்க நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு நிலையில் மார்ச் ஒன்றாம் தேதி அவங்களோட வீட்டில் மயங்கிய நிலையில் அவங்க இறந்து போய் கிடந்திருந்த விஷயம் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கை ஏற்படுத்தியிருக்கு. அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டி போய் பார்த்தப்ப அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு அஃபிஷியலாக டாக்டர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் தான் இப்போ பான் இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. சோஃபியாவோட இறப்பு குறித்து அவங்களோட அத்தை என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, சோஃபியா ரொம்பவே ஒரு மென்மையானவள், ரொம்பவே சாதுவானவள். மேலும் அவ அவங்க அப்பா அம்மா கிட்ட ரொம்பவே சாஃப்டாக நடந்துக்குவா. அவங்களோட சிப்ளிங்ஸ் கிட்ட ரொம்பவே அன்பாக இருப்பா. விலங்குகள் கிட்ட நிறைய பாசமாக இருப்பா. அவளை பார்க்க போனால் ஒரு குழந்தை அப்படின்னு தான் சொல்லணும். அவளோட ஃபேஷனுக்காக ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருந்தா, ஆனால் அதுக்கும் அவளோட ரியல் கேரக்டருக்கும் ஒட்டுமொத்தமாக கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு நல்ல பொண்ணு. அவளுக்கு இந்த மாதிரியான ஒரு இறப்பு இருக்கும் அப்படின்னு நாங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்கல. மிகுந்த வேதனை அளிக்குதுன்னு ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருந்தாங்க. வெறும் இருபத்தி ஆறே வயதான சோஃபியா அவர்கள் மர்மமான முறையில் மயங்கிய நிலையில் இறந்து கிடந்திருந்தது எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. சோஃபியாவோட ரசிகர்கள் எல்லாருமே இப்போ ஆன்லைனில் ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் கண்டிப்பாக இந்த ஒரு விளக்கை இண்டிபெண்ட்டாக விசாரிக்கணும், அது எல்லாமே எங்களுக்கு ஓப்பனாக தெரியணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு இன்வெஸ்டிகேஷன் இப்போ போய்கிட்டு இருக்கு. சோஃபியா மட்டும் கிடையாது, கடந்த ஒரு வருஷத்தில் கிட்டத்தட்ட நாலு பான் இண்டஸ்ட்ரி ஆக்டர்ஸ் இறந்து போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே யங் ஏஜ் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு விஷயம் இப்போ மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. மேலும் சோஃபியாவோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவளோட இறப்பு இப்படி இருக்குன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, என்னால் எதுவுமே பேச முடியாத சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை பான் இண்டஸ்ட்ரியில் ஏதாவது மர்டர் நடக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி பரவலாக எழுந்திருக்கு. நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் சோனா அவர்கள் சமீபத்திய ஒரு interview வில் புதுச்சேரி மாணவியை பற்றி ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணு தான் பொண்ணு அப்படிங்கிறத உணர்றதுக்குள்ளே இப்படி ஒரு சம்பவம் நடந்தது மிகுந்த ஒரு துயரத்துக்குள்ளாக்கியிருக்கு. நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. நான் மிகப்பெரிய ஒரு ஆக்ட்ரஸாக இருந்திருக்கேன், நிறைய இடங்களுக்கு போயிருக்கேன். ஆனால் எனக்குமே இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. பெண்களாகிய நாங்கள் மிகப்பெரிய ஒரு துயரத்தில் தான் இருக்கோம். வாழ்க்கை முழுக்க ஒரு போராட்டத்தில் ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். எங்கேயுமே எங்களுக்கு நிம்மதி கிடையாது. நாட்டில் கடுமையான சட்டம் இல்லாததுனால தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. எத்தனை நாளைக்கு நாங்கள் மூடி மறைச்சிக்கிட்டு பயந்து ஓடிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. எங்களை விடுங்க, அந்த பச்சை குழந்தைக்கு என்ன தெரியும்? இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கவே கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நாட்டில் சட்டங்கள் கடுமையாகணும். சட்டங்கள் கடுமையானால் மட்டும்தான் இதெல்லாம் முற்றிலும் ஒழிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக அண்ட் அவங்களுக்கு நடந்ததையும் பேசியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.